அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, daily ten questions G K questions தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபதாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கோம். சரிங்களா? சரிங்க, நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோங்க. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். திட்டம் நானூ நானூத்தி பதினாலு என்னதுங்க? திட்டம் நானூத்தி பதினாலு என்பது எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது அப்படின்றத நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஸோ திட்டம் நானூத்தி பதினாலு அப்படின்றது எந்த மாநிலத்தோட தொடர்புடையது அப்படின்னா இமாச்சல பிரதேசம். ஓகேங்களா? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இமாச்சல பிரதேசத்தோட வந்து இது தொடர்புடையதாங்க. ஓகேங்களா? ஸோ மக்களவை தேர்தலில் ஸோ அங்கே ஓட்டு ஓட்டு எண்ணிக்கை வாக்கு சதவீதம் கம்மியாக இருக்கிற ஒரு நானூத்தி பதினாலு தொகுதிகள் என்ன பண்றாங்க, நானூத்தி பதினாலு வாக்குச்சாவடிகளை தேர்ந்தெடுத்து அதுக்கு முழு கவனம் செலுத்துறாங்க. அதான் திட்டம் நானூத்தி பதினாலு அப்படின்னு சொல்றாங்க. இதனோட தொடர்புடைய மாநிலம் வந்து இமாச்சல் பிரதேசம். சரி, ஓகே, இன்னைக்கான டென் கொஸ்டின்ஸ் உள்ள போகலாம். அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சயின்ஸுங்க. ஏன்னா சயின்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ்ல ஃபர்ஸ்ட் இருக்குதுனா நம்ம சிலபஸ் வைஸாக பார்க்கறதுனால சயின்ஸ் தான் பார்க்குறோம். ஸோ சயின்ஸை பொறுத்தவரை தாவர உலகத்தின் இருவாழ்விகள் என அழைக்கப்படுபவை எவை? தாவர உலகத்தோட இருவாழ்விகள் என அழைக்கப்படுபவை எவை? சூப்பர். தாவர உலகத்தோட இருவாழ்விகள் அழைக்கப்படுபவைன்னு பார்த்தோம்னா பிரயோஃபைட்டுகள். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கைஸ், நீங்க அப்படியே ஒரு டெஸ்ட் போல இது நீங்க அட்டன் பண்ணுங்க, ஆன்சர்ஸ் கெஸ் பண்ணுங்க. ஸோ தாவர உலகத்தின் இருவாழ்விகள், ஏன்னா அதான் முதல்ல நீர்ல இருந்து நிலத்தில் வாழக்கூடிய அந்த தன்மை பெற்ற தாவரங்களா வந்து உருவாயிருக்கும். அதனால தான் பிரயோஃபைட்டை வந்து தாவர உலகத்தோட இருவாழ்விகள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போறது current affairs. Code dependent living the shadow of A I. ஓகேங்களா? பாருங்க, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்த ஒரு புத்தகம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, இப்போ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. So code defended living in the shadow of A I, அதாவது நம்ம சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோட தாக்கம் வந்து எந்த அளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நூலை வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ யார் எழுதுனது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மதுமிதா முர்கியா. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மதுமிதா முர்கியா அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த நூலை வந்து எழுதியிருப்பாங்க. Code defended living in the shadow of A I அப்படின்ற நூலை வந்து எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ சீதா இதுக்கான ஆன்சர். ஸோ அப்படியே இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கங்க. பங்கஜ்குமார். பங்கஜ்குமார் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து நம்ம ஸ்டா ஸ்டாலின் ஸ்டாலின் திவான் அப்படின்ற நூலை வந்து எழுதியிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்டாலின் திவான் அப்படின்ற நூலை வந்து எழுதியிருப்பாரு. அடுத்து சுனில் பார்தி மிட்டல். ஸோ இவங்க யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சுனில் பார்தி மிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரிட்டன் நாட்டு மன்னனால மன்னர் கையால கௌரவ வீர திருமகன் பட்டம் பெற்ற அந்த முதல் இந்திய குடிமகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுனில் பார்தி மிட்டல். ஓகேங்களா? பிரிட்டனோட அந்த மன்னர் கையால அந்த விருது வாங்கியிருப்பாரு. அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ ரூபி ஹல்கதானி, ரூப ரூபி ஹல்கதானி அப்படின்னா என்னன்னா சவுதி அரேபியா நாட்டோட முதல் பேரழகி போட்டிக்கு பங்கேற்க உள்ள பெண்மணி தாங்க இவங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா இது ஒரு சவுதி அரேபியால இருந்து பேரழகி போட்டிக்கு வந்து யாரும் தன் கலந்துக்கிட்டதில்லை.
முத முதல்ல வந்து இவங்க தான் வந்து கலந்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க நாலு பேர் சார்ந்த தகவல் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். ஆனா இதுக்கான ஆன்சர் மதுமிதா முர்கியா. அடுத்து தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் இங்கிலாந்து உதவியுடன் எங்கு தொடங்கப்பட்டது? பாருங்க, நம்ம ஜியாகிரபி. அடுத்த கொஸ்டின். ஸோ இந்துஸ்தானோட அந்த எஃகு நிறுவனம், இந்துஸ்தானின் எஃகு நிறுவனம் எங்கு தொடங்கப்பட்டது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா துர்காப்பூர், மேற்கு வங்கம். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ துர்காப்பூர் மேற்கு வங்கத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல என்ன பண்ணியிருப்பாங்க, இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து உதவியோட வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், தொடங்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்ப ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. கங்காதேவி எழுதிய மதுரா விஜயம், கங்காதேவி எழுதிய மதுரா விஜயம் என்னும் நூல் யாருடைய மதுரை படையெடுப்பை பற்றி கூறுகிறது? கங்காதேவி எழுதிய மதுரா விஜயம் அப்படின்னு நூல் யாருடைய மதுரை படையெடுப்பை பற்றி கூறுகிறது? சூப்பர். யாருங்க? குமார கம்பனா. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ அதாவது முதலாம் புக்கரோட மகன் தான் யாருன்னா குமார கும்பனா. அவரோட அந்த மதுரை படையெடுப்பை பற்றி சொல்லக்கூடிய நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா மதுரா விஜயம். அது யார் எழுதியிருப்பாங்கன்னா நம்ம கங்காதேவி தான் வந்து எழுதியிருப்பாங்க. அடுத்த ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியன் பாலிட்டி. உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியும் பிற நீதிபதியும் குடியரசுத் தலைவரே நியமிக்கிறார் என கூறும் விதி எது? சோ உச்ச நீதிமன்றத்தில் என்ன பண்ணுவாரு? சோ நீதிபதியா இருக்கட்டும் பிற நீதிபதிகளா இருக்கட்டும் குடியரசுத் தலைவர் தான் வந்து நியமிக்கிறார் அப்படின்றது எந்த விதி வந்து சொல்லுது அப்படின்றது தான். ஸோ உங்களுக்கான ஆன்சர் விதி இருநூத்தி நூத்தி அறுபத்தி அஞ்சு டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ விதி நூத்தி அறுபத்தி அஞ்சு தான் என்ன சொல்லுதுன்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா இருக்கட்டும் பிற நீதிபதிகளா இருக்கட்டும் இவங்க எல்லாருமே யாரு, குடியரசுத் தலைவர் தான் வந்து நியமிக்கிறார் அப்படின்னு சொல்லுதுங்க. ஸோ விதி எழுபத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடியரசுத் தலைவரோட மன்னிக்கும் அந்த தண்டனை மன்னிக்கும் அந்த விதியை பத்தி சொல்றதா எழுபத்தி ரெண்டு. அடுத்து பண மசோதா பத்தி சொல்லக்கூடியதான் நூத்தி பத்து. ஓகேங்களா? பண மசோதா நூத்தி பத்து. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட நிதிநிலை அறிக்கை. ஓகேங்களா? அப்ப நிதிநிலை அந்த பட்ஜெட்டை பத்தி சொல்லக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி பன்னெண்டு. சரிங்களா? ஆனா இங்க நீதிபதிகள் நியமிக்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா விதி நூத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்து ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டில் ஆங்கிலேயர்களுக்கு கோல்டன் ஃபயர்மேன் வழங்கியவர் யார்? ஸோ சிக்ஸ்டீன் தேர்ட்டி டூல ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டுல ஆங்கிலேயர்களுக்கு என்ன பண்ணியிருப்பாரு, கோல்டன் ஃபயர்மேன் அப்படின்ற பட்டத்தை கொடுத்து அவங்க வந்து வணிகம் செய்யறதுக்கான இடத்தையும் வந்து கொடுத்திருப்பாரு. யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கோல்கொண்டா சுல்தான். ஓகேங்களா? சோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். கோல்கொண்டா சுல்தான் தான் என்ன பண்ணிருப்பாரு, ஆயிரத்தி ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டுல என்ன பண்ணிருப்பாரு, இந்த ஆங்கிலேயர்களுக்கு இந்த பட்டத்தை கொடுத்திருப்பாரு. கோல்டன் ஃபயர்மேன் அப்படின்ற பட்டத்தை வந்து கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து வாணிப பட்டத்துக்கான இடத்தையும் கொடுத்திருப்பாரு கோல்டன் சுல்தான்.
சாரி கோல்கொண்டா சுல்தான். அடுத்து ஏழாவது கொஸ்டின். ஏழாவது பொறுத்தவரையிலும் ஐஎஸ்சி நம்ம ஏற்கனவே கேட்ட கேள்விகள் தான் கேட்டுட்டு இருக்கோம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு சாந்தாளர்களின் புரட்சி மூலமாக பெற்ற முதன்மையான பிரதிபலன் யாது யாது? ஓகேங்களா? ஸோ எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபைவ் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சுல இந்த சாந்தாளர்களோட புரட்சி நடந்திருக்கும். அந்த சாந்தாளர்களின் புரட்சி மூலமா வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கிடைச்ச முதன்மையான பிரதிபலன் யாது? ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வங்காள குடியுரிமை சட்டம் உருவானது. ஓகேங்களா? ஸோ என்னங்க உருவாயிருக்கும்? வங்காள குடியுரிமை சட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அது மூலமா வந்து உருவாயிருக்கும். அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து யூனிட் எயிட் பாருங்க. சுதந்திரமே தனது இலக்கு என அறிவித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு காங்கிரஸ் மாநாடு எங்கு நடைபெற்றது? பாருங்க, சுதந்திரம் தான் எங்களோட முதல் இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காங்கிரஸ் மாநாடுல தான் அறிவிச்சிருப்பாங்க. அப்படி அறிவிச்ச அந்த காங்கிரஸ் மாநாடு ஓகேங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல எந்த இடத்துல நடைபெற்றது? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சென்னை. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சென்னையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாநாடு வந்து நடைபெற்றிருக்கும். அதுக்கப்புறம் தான் நைன்டீன் டுவெண்ட்டி நைன்ல லாகூர்ல நடக்கும். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பூரண சுயராஜ்யம் வந்து அந்த வித்திருப்பாங்க. அதன் அடிப்படையில் ஜனவரி முப்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல என்ன பண்ணிருப்பாரு? ராவி ஆற்றங்கரையில வந்து ஜவஹர்லால் நேரு வந்து கொடியேற்றிருப்பாரு. ஓகேங்களா? ஆனா அப்போ இருபத்தி ஏழு எங்க நடந்திருக்கும் அப்படின்னா சென்னையில நடந்திருக்கும். அதுலதான் சுதந்திரமே தனது இலக்கு அப்படின்றது வந்து மாதிரி நிர்ணயிச்சிருப்பாங்க. அடுத்து யூனிட் நைனுங்க. யாருடைய கருத்துக்கள் அகில திரட்டு எனும் நூலாக தொகுக்கப்பட்டுள்ளது? சோ பாருங்க, யாருடைய கருத்துக்கள் மொத்தம் சேர்த்து என்ன பண்ணிருக்காங்க? அகில திரட்டு அப்படின்ற நூலா வந்து திரட்டியிருக்காங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? வைகுண்ட சுவாமிகள். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா இவர் பின்பற்றிய முறை வந்து பாத்தீங்கன்னா ஐயா வழி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவரோட கருத்துக்கள் எல்லாத்தையும் சேர்த்து என்ன மாத்திருக்காங்க? அகில திரட்டு அப்படின்ற நூலா வந்து என்ன பண்ணிருக்காங்க? மாத்திருக்காங்க. ஓகேங்களா? அப்போ வைகுண்ட சுவாமிகள் அப்படின்றதான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போறது மேக்ஸுங்க. ஸோ மேக்ஸில் நம்ம எண் எண் தொடர் வரிசையை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் பாருங்க, இப்போ ஒரு டைப் பார்க்க போறோம். ஸோ ஏற்கனவே பார்த்த நம்ம டைப் தான். ஓகேங்களா? வர்க்கங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கிற ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும். N into n plus one two n plus one by six அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? ஆனா இங்க வந்து பார்த்தோன்னா அந்த வர்க்கங்களோட கூடுதல் தொடர்ச்சியா இருந்தா பரவாயில்ல. இங்க என்ன பண்ணிருக்காங்க? ஸோ டுவெல்ல இருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு, தேர்ட்டி ஃபைவ் வரணும். நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருத்தாங்க. நான் இருக்க நம்ம என்ன பண்ணுவோம்? So one to thirty five வரலும் வந்து என்ன பண்ணுவோம்? தனியாக கணக்கு பண்ணுவோம். அப்புறம் ஒன் டு லெவன் வரலும் தனியாக கணக்கு பண்ணி மைனஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஏன்னா டுவெல்க்கு முன்னால லெவன் இருக்கும் இல்லையா? ஸோ லெவனை தனியாக கணக்கு பண்ணி மைனஸ் பண்ணுவோம். ஸோ அப்படி பண்ணால் நமக்கு இங்கே ஆன்சர் வந்து கிடைச்சிருங்க. அப்போ ஒன் டூ தேர்ட்டி ஃபைவ் ஒரு ரவுண்ட் ஆகும், minus one to eleven. Okay, n into n plus one நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும் இல்லையா? அப்போ n into n plus one. ஓகேங்களா? அப்போ முப்பத்தி அஞ்சு என் பிளஸ் ஒன்னா வரும் முப்பத்தி ஆறு இன்ட்டு முப்பத்தி ஆறு டூ என் பிளஸ் ஒன்னா இது ரெண்டுத்தையும் கூட்டினா வரது செவன்டி ஒன் பை சிக்ஸுங்க. மைனஸ் இங்கே லாஸ்ட் நம்பர் லெவன், அப்போ பதினொன்று இன்ட்டு பன்னெண்டு இன்ட்டு இருபத்தி மூணு. ஓகேங்களா? இதான் டூ என் பிளஸ் ஒன்னா வரும் பை சிக்ஸ். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அடிச்சுனா முடிஞ்சிச்சு. ஈராறு பன்னெண்டு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு.
ஓகேங்களா? ஸோ முப்பத்தஞ்சு இன்ட்டு ஆறு, முப்பத்தஞ்சு இன்ட்டு ஆறு என்ன வருங்க? இரநூத்தி பத்து வரும். அப்போ இரநூத்தி பத்து இன்ட்டு எழுபத்தி ஒன்று, இரநூத்தி பத்து இன்ட்டு எழுபத்தி ஒன்று ஆய பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வரும். ஓகேங்களா? மைனஸ் இங்க பாருங்க, பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு இன்ட்டு இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு இன்ட்டு இருபத்தி மூணு என்ன வரும்? ஐநூத்தி ஆறு. அப்போ பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல இருந்து ஐநூத்தி ஆறு கழிச்சோம் அப்படின்னா பதினாலாயிரத்தி நானூத்தி நாலு அப்படின்றது தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அதே ஃபார்முலா தான் தொடர்ச்சியா எல்லாத்தினாலும் நம்ம என்ன பண்றோம்? ஸோ இறுதி நம்பர் எடுத்து வந்து அதுக்கு முன் நம்பர் எடுத்து நம்ம என்ன பண்றோம்? கழிச்சு அதுக்கான ஆன்சர் நம்பர் வைக்கிறோம். இதான் என்னோட கூடுதல். ஓகேங்களா? சரி, அடுத்து இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்க. கேரளாவின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கேபிபி நம்பியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ கேபிபி நம்பியார் விருது வந்து யாருக்கு வழங்கியிருக்காங்க அப்படின்றது தான் வந்து உங்களுக்கான கேள்வி. எஸ் சோம்நாத், கேஜி மோகன், கஸ்தூரி ரங்கன், மாதவன் நாயர். ஸோ இது யார் அப்படின்றத ஆன்சர் கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, அதை உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். ஸோ எப்பவும் போல நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ரிவிஷன் வேகமாக சொல்லிடுறேன் பாருங்க. திட்டம் நானூற்றி பதினாலு இமாச்சல பிரதேசோட தொடர்புடையது. தாவர உலகத்தோட இருவாழ்விகள் பிரையோஃபைட்டுகள். Goat defended living in the shadow of A I அப்படின்னு நூலை எழுதினவர் மதுமிதா முர்கியா. இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் இங்கிலாந்து உதவியோட துர்காப்பூர் மேற்கு வங்கத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. கங்காதேவி எழுதிய மதுரா விஜயம் வந்து பார்த்தீங்கன்னா கும்பகர்ணாவோட சாரி குமார கம்பண்ணாவோட அந்த மதுரை படையெடுப்பை பத்தி சொல்லுது. உச்சநீதி நீதிபதி நீதிபதியை நியமிக்கிற அந்த அதிகாரம் பத்தி விதி நூத்தி இருபத்தஞ்சு சொல்லுது. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ஆங்கிலேயர்களுக்கு கோல்டன் ஃபயர்மேன் விருது வழங்கியவர் வந்து கோல்கொண்டா சுல்தான். நைன் எயிட்டீன் பிப்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா சாந்தாளர்களோட புரட்சி மூலமா வந்து பார்த்தீங்கன்னா முதன்மையான பிரதிபலனா என்ன கிடைச்சிருக்கும்? வங்காள குடியுரிமை சட்டம் வந்து உருவாயிருக்கும். சுதந்திரமே தனது இலக்கு என அறிவித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு காங்கிரஸ் எங்க நடந்திருக்குன்னா சென்னையில நடந்திருக்கும். யாருடைய கருத்துக்கள் அகில திரட்டம் துவக்கப்பட்டிருக்காங்கன்னா வைகுண்ட சுவாமிகள். இதுக்கான ஆன்சர் நம்ம பார்த்தோம் பதினாலு நானூத்தி பதினாலுன்னு பார்த்தோம். ஸோ லாஸ்ட் நம்பர் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கழிச்சு மைனஸ் எடுத்திருக்கோம். இதுக்கான ஆன்சர் மட்டும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? ஸோ இந்த டென் கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏன்னா நம்ம சிலபஸ் சைஸாக போகிறதுனால உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது நூற்றி இருபத்தொரு கொஸ்டின் நம்ம தாண்டி போயிட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thank you guys. அதே போல வீடியோ அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.